லால்பகதூர் சாஸ்திரி அவரும் கொஞ்சம் உயரத்தில் குறைந்தவர் தான். அவர்கிட்ட ஒரு நிருபர் பேசும்போது கேட்டிருக்கிறார், என்ன இருந்தாலும் பிரதமருங்கிறது ஒரு பெரிய பதவி, ஆனா நீங்க பாக்குறதுக்கு கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கிறீங்க, எல்லாரும் உங்ககிட்ட வந்து குனிஞ்சு குனிஞ்சு பேசுவாங்க, நீங்க எல்லாரும் இப்படி அண்ணாந்து பார்த்து பேசணுமே, கொஞ்சம் சங்கட்டமா இல்லையா அப்படின்னு கேட்டபோது சாஸ்திரி அவர்கள் சிரித்து கொண்டே சொன்னார், எனக்கு எதுக்கு சங்கடமா இருக்குது, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் என்னிடம் தலை குனிந்துதான் பேச வேண்டும், நான் யாராக இருந்தாலும் தலை நிமிர்ந்து நான் கம்பீரமாகத்தான் அவர்களிடம் பேசுவேன், உயரம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயமே இல்லை, என்னுடைய மன உறுதிதான் இங்கே முக்கியம் என்று லால்பகதூர் சாஸ்திரி என்கின்ற ஒரு மாமனிதர் பதிவு பதிவு செய்தார் என்றால் நம்ம பிள்ளைகள்கிட்ட அதைத்தான் கற்றுக் கொடுக்கணும். நான் மத்தவங்க மாதிரி அழகா இல்ல, நான் சிகப்பா இல்ல, நான் ஹைட்டா இல்ல, நான் வெயிட்டா இல்ல, நான் பணக்கார குடும்பத்துல பிறக்கல, ஆளாளுக்கு ஆயிரம் காரணம். ஜெயிக்காம போனதுக்கு நம்ம பிள்ளைங்க கிட்ட காரணம் கேளுங்க, ஆயிரம் காரணம் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு லட்சக்கணக்கான காரணங்கள் இந்த மண்ணில் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இது மாதிரியான வாழ்க்கை வரலாறு புத்தகங்களை அவர்களுக்கு வாங்கி தாருங்கள். வாழ்க்கை வரலாறை படிக்க படிக்கத்தான் இவர் சாதிச்சிருக்கிறாரா, இவர் சாதிக்க முடிந்ததா, என்னாலும் சாதிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை அவர்களுக்குள் உண்டு.